சீதா, முருகன் அருளால குழந்தை காது குத்தல் விழா நல்லபடியா முடிஞ்சது. என்னங்க சீதா நம்மளோட வந்தது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது பாத்தீங்க. ரொம்ப நன்றி சீதா.
நான் தாண்டி உங்களுக்கு நன்றி சொல்லணும். அறுபடை முருகனை தரிசனம் பண்ண புண்ணியம் உங்களால தானே எனக்கு கிடைச்சது.
உன்னை எங்களோட கூட்டு வர உங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. உங்க அப்பா ரொம்ப பயப்படுறாரு சீதா.
அது ஒண்ணும் இல்லடி, இது வரைக்கும் என்னை தனியா எங்கேயும் அமிச்சதில்ல. அதான்.
எப்படியோ இந்த ஒரு வாரமா நீங்க எங்க கூட இருந்தது குழந்தைக்கும் பானுக்கும் ரொம்ப உதவியா இருந்துச்சு. ஆமா, ஏன் பிடிவாதமா கும்பகோணத்துல இறங்கிட்டீங்க?
அது அப்பா இங்க ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காரு, அவரை போய் பார்த்துட்டு அப்படியே மெட்ராஸ்க்கு வந்துடுறேன்.
சாமி மலையில தகப்பன் சாமி முருகனை பார்த்ததும் உனக்கு உங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி, சுவாமி மலைக்கு வருவோம், டைம் இருந்தா அப்படியே வந்து உங்களை பாக்குறேன்னு சொன்னேன். அதான்.
அப்போ உன்னை கல்யாண மண்டபத்திலேயே இறக்கி விட்டுடவா?
இல்ல பரவாயில்லைங்கம்மா, இங்க பக்கம்தான், நானே போய்க்கிறேன்.
பார்த்து போ சீதா.
வரேங்கம்மா, வரேன். சந்திரமுட்டை. என்னங்க, இங்க மங்கள கல்யாண மண்டபம் எங்க இருக்கு?
இப்படி நேராக போனீங்கன்னா பெரிய கோயில் ஒன்று வருமா, அது பக்கத்தில் ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இருக்குது.
சரிங்க, ரொம்ப நன்றி.
பரவாயில்லைங்க.
இந்திராய நமஹ, உமக்தே நமஹ, யமாய நமஹ, நிருத்தே நமஹ, வருணாய நமஹ, வாஜவே நமஹ, சோமாய நமஹ, ஈசானாய நமஹ, அக்னே நமஹ. நானாவித பரிமள மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
வாங்க வாங்க சார்.
வாங்க வாங்க, எடுத்துக்கோங்க, வாங்க
எடுத்துக்கங்க. அடடே வாங்க, நல்லா இருக்கீங்களா?
எடுத்துக்கோங்க.
சார் காஃபி சாப்பிட்றீங்களா?
யோ, எனக்கு காஃபி முக்கியமாயா? வந்தவங்களுக்கு கொண்டு போய் காஃபி குடியா. அப்புறம் நேற்று ராத்திரி சம்மந்தி சொந்தக்காரங்க தங்கியிருந்த பாத்ரூம்ல தண்ணி லீக் ஆகுதுன்னு ஒரே கூச்சல். அப்புறம் பிளம்பரை கூப்பிட்டு எல்லாத்தையும் சரி பண்ண.
ஐயோ, இத பாருங்க, லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி இந்த கல்யாணத்தை பண்றோம். அதனால சின்ன விஷயத்துல கூட உங்களுக்கு மன வருத்தம் வந்துடக்கூடாது. வாங்க, முதல்ல காஃபி கொண்டு போய் கொடுக்கலாம், வாங்க.
சீக்கிரம் போ.
என்னடா ராத்திரி நல்லா தூங்குனியா?
நல்லா தூங்குனேன்ப்பா.
வாங்க, எங்க காஃபி எடுத்துக்கோங்க.
இப்பதாம்மா டிஃபன் சாப்பிட்டேன், அதுக்குள்ள எதுக்கு காபி?
பரவாயில்ல, எடுத்துக்கோங்க.
சரி கொடுங்க. அடடே, காபி என்ன கள்ளி சொட்டு மாதிரி ரொம்ப திக்கா இருக்கு.
ஆமாங்க, சமையல் நல்லா இருக்கணும்னு நலபாகம் நடராஜனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
நலபாகம் நடராஜனா? ஒரு காலத்துல தஞ்சாவூர் ஜில்லால அவரை பத்தி தெரியாதவங்களே இருக்க முடியாது.
ஆமாங்க, எங்க கல்யாணத்துக்கும் அவர் தான் சமையல் பண்ணாரு. எங்க பொண்ணு கல்யாணத்துக்கும் அவர் தான் சமைக்கணும்னு அவரை தேடி பிடிச்சு கூட்டு வந்திருக்கோம். ஏன்னா சாப்பாட்டுல எந்த குறையும் வந்துடக்கூடாது பாருங்க.
எப்படியோ எல்லாம் நல்லபடியா நடந்தா சரி.
ஏங்க மாப்பிள்ளை காஃபி கொண்டு போய் கொடுங்க.
சங்கரா, கூட்டம் வரும் போல் இருக்கு, ரெண்டு முட்டைக்கோஸ் போறாது, இதையும் சேர்த்து நறுக்கு.
என்னண்ணா?
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும். என்ன வெங்காயம் நறுக்கிறான் அவன்? குட்டி, என்ன புளித்தண்ணு கொதிச்சிட்டு இருக்கு, அதை போய் கலரிட்டு இருக்கா?
கரண்டி இருக்கா கலரிட்டு இருக்கேன்.
யார் கரண்டி போட்டாங்க?
நம்ம ராமையர் தான்.
ஏ ராமையர், புளித்தண்ணு கொதிக்கும் போது கரண்டி போட்டு கலருவாங்களா?
இல்ல, நான் குட்டி தான் போட்டான்.
குட்டி போட்டானோ பால் கொடுத்தானோ, கரண்டி எடுத்து கீழே வை. புளித்தண்ணு கொதிச்சு வந்தோடனே பருப்பு கட்டு எடுத்து விடு, சீக்கிரம் ரசம் ஆகட்டும். ராமையர், அப்பளம் செவக்க கூடாது, சீக்கிரம் சீக்கிரம்.
மாமா, அவர் அவசரப்படுத்தாதீங்க.
ஏன்?
போன கல்யாணத்தை நீங்க அவசரப்படுத்திட்டு பிளாஸ்டிக் கவரோட அப்பளத்தை உள்ள போட்டார். சாப்பிட்ட வயித்துல எடுக்கிறதுக்கு சர்ஜரி பண்ணா, அதுவும் பிளாஸ்டிக் சர்ஜரி.
குட்டி
சரி, வயிற்றுக்குள்ளே இருக்கட்டும், யார் வேண்டாங்கிறா.
ஏமா?
என்னம்மா?
நீ இன்னும் பட்டுப்புடவை கட்டலையா? முகூர்த்தத்துக்கு நேரமாச்சுல்ல.
எங்கம்மா இவன் என்ன விட்டான்? சரி புடிங்க, ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
சரி, இவனுக்கு வயித்துக்கு ஏதாவது ஊட்டினியா இல்ல பட்னி போட்டியா?
அம்மா, ஒரு இட்லி கூட இவன் சரியா சாப்பிடவே இல்ல. ப்ளீஸ்மா, கொஞ்சம் சாதம் ஊட்டிடுங்கம்மா.
சரி. ஏன்பா, குழந்தைக்கு சாதம் ஊட்டணும், பருப்பு வேணுமே.
இலை பருப்பு இருக்கேன், நான் எடுத்து போட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நானே எடுத்துக்கிறேன்.
பேர பையனே?
ஆமா.
லட்சணமா இருக்கா, தாத்தா மாதிரி போல் இருக்கு.
கொடுங்க.
ராமையர்.
என்ன குட்டி?
அங்க என்ன பண்ற? சீக்கிரமா.
இத வந்துட்டேங்க.
என்ன ராமையர், சமையல் கட்டில செருப்பெல்லாம் போட்டு வராங்களே, கொஞ்சம் சொல்லக்கூடாதா?
அண்ணா, உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும்ண்ணா. மாப்பிள்ளைய பெத்தவா குழந்தைக்கு சாதம் எடுக்க வந்தா நான் ஏதான சொல்ல போய் சம்பந்திகளுக்குள்ள தகராறு வந்துடக்கூடாதுன்னு அதான் பேசாம இருந்துட்டேன்.
குழந்தைக்கு பருப்போ சாதமோ எடுத்துக்கிட்டு போட்டோம், வேண்டாங்களே. சமையல் கட்டு சுத்தமான இடம், கண்ட இடத்துல செருப்பை போட்டுக்கிட்டு வந்தா சுகாதார கேடு இல்லை. அதுவும் இல்லாமல் தொழில் செய்கிற இடம் நமக்கு கோவில் மாதிரி. இனிமேல் செருப்பை போட்டுக்கிட்டு வந்தா அங்கேயே கழட்டி விட்டுட்டு வர சொல்லுங்க. பக்குவமா சொன்னா கேட்டுப்பாங்க.
சரிண்ணா.
மாமா, நீ சொல்லிட்டே சொல்லுவா, கல்யாண வீட்டுல எல்லாம் செருப்பெல்லாம் யாரையும் நம்பி கைட்டு வைக்க முடியாது. யார் எப்போ லவ்டின் போவான்னு சொல்லவே முடியாது. கல்யாணங்களை நம்பி தானே ராமையர் செருப்பே வாங்குறது இல்ல.
குட்டி
வாங்கட்டும்.
गणानान्त्वा गणपतिं ववामहे कविं कवीनामुपस्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदानशृण्वन् भवति तदादनं तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्।
சுவாமி, எல்லாம் சரியா இருக்கா? மஞ்சள் வந்ததா? மாப்பிள்ளை அழைச்சிட்டு வரலாமா? ஆ, வணக்கம்.
नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रमदपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय
எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஆ, அடடே, சௌகரியமா இருக்கீங்களா? மஞ்சுளா, அலங்காரம்
என்னங்க
श्रीवरदमूर्तये नमो नमः।
முடிஞ்சுதா?
ரெடியா இருக்கா? மாப்பிள்ளைய கூட்டு உட்கார வச்சதுக்கு அப்புறம் தான் பொண்ணு கூட்டு வரணும்.
आदित्याय च सोमाय मङ्गलाय बुधाय
அப்படியா?
ஆமாங்க.
च कुरुशुक्रशनिभ्यश्च राघवे केतवे नमः।
வணக்கம்.
ஏ கோபி, சீதா கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருக்கா. மோர் வெயிடா அவளுக்கு ரெடியா? பாவம் வெயில்ல வருவோம்.
சரி குட்டி.
வந்தா தானே வருவேன்னு சொல்லியிருக்கா, எப்படி நிச்சயமா சொல்றேன்?
என்ன மாமா நீங்க சுவாமி மேல வரைக்கும் வரவ இங்க கும்பகோணம் வந்து உங்களை பார்க்காம போகல.
சீதா ஏன் திடீர்னு டூர் கிளம்பிட்டா?
பாவம் குழந்தை வீட்டை விட்டு எங்க வெளியே போகுது? அவ ஃப்ரெண்டு பானு புருஷனோட வீட்டுக்கு வந்தா. எங்கேயோ அறுபடை வீடு டூர் போகிறோம், 4 நாள் பொண்ணை கூட அனுப்பிச்சு வைங்கன்னு ரொம்ப வற்புறுத்தி கேட்டாங்க. சரி கோயிலெல்லாம் பார்த்து சந்தோஷமா வரட்டும் தான் அனுப்பிச்சு வச்சேன். ஏன்னா குட்டி, என்ன தீஞ்ச வாசனை?
ம், இதே கட்டத்தொட்டி கனகசபை வயரா இருக்கும்.
கட்டத்தொட்டி கனகசபை நம்ம மாதிரி ஒரு சமையல் கான்ட்ராக்டர், அவனை பத்தி இங்கேயே வம்பு கிழக்கிற.
ம், அதான் நம்மள இதுன்றதுக்கோசரம் எத்தனை இதுன்ட்டு அப்புறம் இதுன்ட்டு தான் நம்மள இதுன்னா அவன்.
குட்டி, அது இதுங்கிற எது குட்டி?
இல்ல கோபி, அந்த கனகசபை இந்த கான்ட்ராக்டர் நம்ம கிட்ட புடுங்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணான் தெரியுமா? அதை சொல்றேன். அவனுக்கு என்னமோ ஒரு பரிஞ்சு பேசுறார். அவன் வயிறு நல்லா எரிட்டுன்றேன்.
நல்லா திக்கு திக்குன்னு எரியட்டும்.
ஏன் குபு குபுன்னு எரிஞ்சா ஒத்துக்க மாட்டியா?
அப்பா,
ஆமா சீதா, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கான். எல்லா கோயிலுக்கும் போனியா?
ம்
பானு குழந்தைக்கு திருப்பரங்குன்றத்துல காது குத்தணும்னு சொன்னாங்களே, நல்லபடியா முடிஞ்சுதா?
எல்லாம் நல்லபடியா நடந்தது. ராமு மாமா எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னமா சௌக்கியமா இருக்கேன்.
ராமையர், அந்த மோர் கொண்டாங்க சீதாக்கு.
எனக்கு மோர்லாம் வேணாம்ப்பா, பயங்கரமா பசிக்குது, நான் நிறைய சாப்பிடணும். நான் போய் கையால மீன் வந்துடுறேன். என்ன குட்டி மாமா,
ஏ சீதா வா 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 வா, என்னம்மா அவ்வளோ லேட் நீ?
சாமி மலை போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, அப்பா மாதிரி நீ கிண்டல் பண்ற, எல்லாம் ஒன்றும் பார்க்கல.
ஆமா, வந்து ஏதாவது படம் பார்த்தீங்களா? ஒரு படம் கூடமா பார்க்காம இருந்திருப்பீங்க?
சீதா அப்பா கிட்ட சொல்ல மாட்டியா?
இல்ல சொல்லல.
என்ன பண்ண நேற்று ராத்திரி இந்த மைசூர் பாக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுட்டு மாமா கொஞ்சம் அசந்த போது அப்படி பக்கத்து தியேட்டர்ல போய் உட்காந்து ஹேராம் படம் பார்த்தேன். சரி இவருக்கு சந்தேகம் வந்துட போறதுன்னு ஒரு 1 hour கழிச்சு திருப்பி இங்க வந்து ஒரு கிணறு கிளறிட்டு அப்புறம் போய் படத்துல உட்காந்து பார்த்தா ஹேராம் படத்துல விஜயகாந்த் நடிச்சுட்டு இருக்கார்.
என்ன உளறீங்க?
தப்பா பக்கத்து தியேட்டர் போயிருக்கேன், மிச்சத்தை வானத்தை போல பார்த்து வந்தேன் நான்.
அப்போ 2 படம் பார்த்திருக்கீங்க. இருங்க அப்பா கிட்ட சொல்லி மாட்டி விடுறேன்.
சொல்ற சொல்ற நீ.
சொல்லல.
ராம் ராம் ஏ ஹே ராம் ராம், மைனாவே மைனாவே இது என்ன மாயம்?
ஏ குட்டி, தொழில் செய்யற இடத்துல என்னடா பாட்டு?
ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது மாமா.
ரொம்ப பாடாத, தொழில் போயிட போகுது. போடா, சம்மந்தி வீட்டுல 10 காப்பி கேட்டாங்க, அதை கொண்டே கொடு.
வந்துட்டு.
தம்பியை கூட்டு போங்கப்பா.
இந்தாம்மா, சாப்பாடு ஊட்டிட்டேன்.
சரி.
நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
ஓகு ஸ்வாஹா பூர்பவஸ்வ ஸ்வாஹா.
சாரி,
என்னம்மா தேடுறீங்க?
அது வந்து ஒண்ணும் இல்லை,
என்ன சித்தி பரபரப்பா அங்க இங்கேயும் போயிட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லை.
முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்க, பையன் தாலி கட்ட போறான், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன என்ன
ஏங்க, என் தாலி செயினை காணோங்க.
என்னடி சொல்ற? தாலி செயினை காணுமா? குளிக்கும் போது பாத்ரூம்ல எங்க கட்டி வச்சேன், இல்ல புடவைய மாத்தும் போது எங்க கீழே வந்துச்சா?
குளிக்கும் போது இருந்ததுங்க, அதுக்கப்புறம் தான் காணோம்.
அதுக்கப்புறம் எங்கெங்க போன, என்ன பண்ண,
குழந்தைக்கு பருப்பு சாதம் ஊட்டினேன், அதுக்கப்புறம் வந்து புடவை மாத்தினேன், அப்பதாங்க காணோம்னு தெரிஞ்சுது. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணோம். புள்ள கல்யாணம் நடக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சே, எனக்கு மனசே சரியில்லைங்க.
இப்ப என்ன பண்றது? ராமநாதன், ராமநாதன் இங்க வாங்க.
என்ன
என்ன சம்மந்தி வேணும்?
என் பொண்டாட்டி கழுத்துல இருந்த தாலி செயினை காணோம்.
என்ன சொல்றீங்க?
மாங்கல்ய தாரணம் பண்ண போறேன், துட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கட்டின தாலியை காணும்னு டென்ஷன்ல இருக்கேன், கட்ட போற தாலியை கொண்டாந்து நீட்டுற போயா.
டென்ஷன் ஆகாதீங்க சம்மந்தி, தாலி செயின் இங்கே தான் எங்கேயாவது இருக்கும்.
முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள வாங்க. அது எங்கேயும் போயிடாது, இங்கதான் இருக்கும். தாலி கட்டுறப்ப நீங்க பக்கத்துல இருக்கணும்.
முகூர்த்தம் இருக்கட்டுங்க, அது ஒரு 10 நிமிஷம் தள்ளி போனாலும் பரவாயில்ல, ஒன்னும் குறைஞ்சிடாது. முதல்ல இவ தாலி எங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
இல்ல சம்மந்தி, முதல்ல கல்யாணம் முடியட்டும்.
தாலி கிடைக்காட்டா தாலி எத்தனை சவரனோ அதுக்குரிய பணத்தை நான் தரேன் சம்மந்தி.
அது எத்தனை சவரங்கிறது பிரச்சனை இல்ல, என் பொண்டாட்டி கழுத்துல இந்த தாலி கிடைச்சாதான் உன் மக கழுத்துல தாலியே ஏறும்.
என்னது தாலி காணுமா?
என்னது தாலியை காணோம் தேடிட்டு இருக்காங்க? மாசத்து சொல்லியா?
என்ன சம்மந்தி இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க?
பின்ன உங்க மக கழுத்துல புது தாலி ஏறதுக்குள்ள என் பொண்டாட்டி கழுத்துல தாலி இல்லைன்னா என்ன அர்த்தம்? உங்க மக எங்க வீட்டுக்கு மருமகளா வரும்போது என்ன முழுங்கிடுவான் தானே அர்த்தம்.
என்னங்க நீங்க இப்படி அபசகுனமா பேசுறீங்க? கொஞ்சம் நிதானமா பேசக்கூடாதா?
சம்மந்தி, உங்க ஆளுங்க எல்லாரையும் கேட்டீங்களா? அவங்கள யாராவது எடுத்து வச்சிருக்க போறாங்க.
அப்போ என் கூட வந்தவங்க எல்லாம் திருட்டு கூட்டம் சொல்றீங்களா?
ஐயோ
அப்பேற்பட்ட ஆட்களை நான் கூட்டு வந்திருக்கேன். என்ன சொல்றீங்க நீங்க?
இல்ல சம்மந்தி, சம்மந்தி நான் அந்த மாதிரி தப்பான அர்த்தத்துல சொல்ல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
கணேசா இங்க வா.
என்னங்கண்ணே,
என் பொண்டாட்டி கழுத்துல போட்டு இந்த தாலி செயினை காணோம். சந்தேகப்படுற எல்லாரையும் செக் பண்ணணும், யாரையும் வெளியே விடாத. உடனே வெளியூர்காரங்களை செக் பண்ணணும்.
சமையல்கார குரூப் தானே வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க.
அவங்கள உடனே செக் பண்ண எல்லாரையும் கூட்டுவா.
ஐயோ சம்மந்தி அவசரப்படுறீங்க.
ஒரு பயிலையும் விடாதயா, என்ன ஆனாலும் சரி எல்லாரையும் செக் பண்ணு.
சம்மந்தி, நடராஜன் சார் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. 1000 கல்யாணத்துக்கு மேல அவர் கையால சமையல் பண்ணி போட்டிருக்காரு. பெரிய செல்வாக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா ரொம்ப நல்லவர்னு பேர் எடுத்தவர். அவரை சோதனை போடணுமா?
யாரு என்னன்னு பார்க்க நேரம் இல்லது, அவங்களே செக் பண்ணியா?
இருங்க, போதுமா?
நிறுத்துங்க. எங்க அப்பா மேல இருந்து கையெடுங்க. இதுக்காக தானே இவங்களெல்லாம் இங்க நிக்க வச்சு அவமானப்படுத்துறீங்க?
இது எப்படிமா உன் கைக்கு வந்துச்சு?
பருப்பை எடுக்க போனேன், அதுக்குள்ளதான் இது கடந்துச்சு.
பருப்பு பாத்திரத்துல தாலி செயின் கிடந்துச்சா? இது என்னமா புது கதையா இருக்கு?
இல்லைங்க, அந்த பொண்ணு சொல்றது உண்மைதான். எனக்கு அப்பவே ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு. நம்ம பேரனுக்கு சாதம் ஊட்டுறதுக்காக நான் பருப்பு எடுக்கிறதுக்கு போனேன். அப்போ செயின் இருந்து அதுல விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, அதே உனக்கு பெரிய கெட்ட பழக்கமா போச்சு. ட்ரெயின்ல வரும்போது ஏன் செயின் அறுத்துட்டான், அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
எங்களை மன்னிச்சிருமா, ஏதோ தெரியாம நடந்து போச்சு.
மன்னிச்சிருங்கன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்களேம்மா. உங்க எல்லாரோட பசி தீக்கிறதுக்கு தானே இவங்க அடுப்புல வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்க மேல இறக்கப்படலைனாலும் பரவாயில்ல, சந்தேகப்படாம இருந்திருக்கலாம். இதோ இங்க உட்கார்ந்துருக்காங்களே, பட்டு புடவையும் பட்டு வேஷ்டியும் கட்டிக்கிட்டு, அவங்கள நிக்க வச்சு அப்படி கேப்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அவங்க அழுக்கு சட்டை அழுக்கு வேஷ்டி கட்டி இருக்கிறதுனால தானே அவங்கள அப்படி அவமானப்படுத்துனீங்க. நேர்மை நாணயங்கிறது மனசுல இருக்குங்க, கட்டிருக்கிற துணியில இல்ல. இந்தாங்க.
இதோ பாருங்க, நீங்க எல்லாரும் எங்களை மன்னிக்கணும். எங்க சொல்லுங்களே.
தயவு செய்து எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. கல்யாணம் நல்லபடியா நடக்கிறதுக்கு நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணணும். சம்மந்தி, முகூர்த்தத்துக்கு நேரமாகுது.
ஆக வேண்டியதா பாப்போம். ஐயரா, தாலி கட்டுறதுக்கு வேண்டிய ஏற்பாட்டை பண்ணுங்க. அம்மா, நீங்க போய் சமையல கவனிங்கம்மா.
வேண்டாங்கய்யா, எங்க வேலையை நாங்க ஒழுங்கா முடிச்சிட்டோம். இனிமே யாரையும் இந்த மாதிரி அவமானப்படுத்தாதீங்க. நாங்க வரோங்க. அப்பா, இனிமே ஒரு நிமிஷம் கூட நிக்க வேண்டாம், வாங்க போலாம். வாங்க.
நீ கோவப்படுறதுல அர்த்தம் இருக்கு, அது எனக்கு புரியுது.
நீங்க எல்லாரும் இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
வேண்டாம்மா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இங்க எப்படி நாங்க சாப்பிட முடியும்? உங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும். நாங்க சாதாரண சமையல்காரங்கிறதுனால தானே எங்களை இப்படி அவமானப்படுத்திட்டாங்க.
ஆமா, அடுத்து உங்க பசியை போக்குறதுக்கு வந்தீங்க. நீங்க பசியோட போக கூடாது, சாப்பிட்டு போங்க, நான் சொல்றேன்.
இல்லைங்க சார், எங்க மனசு வயிறும் நிறைஞ்சிருச்சு. நாங்க வரோம் சார், தயவு செஞ்சு எங்களை போக விடுங்க. வாங்கப்பா.
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவனகேதுனா கண்டே பத்னாபி சுபகேதும் ஜீவ சரதசதம். மாங்கல்யதாரண முகூர்த்தோ ஸ்ரீ பவந்தோன கிருண்ணந்த தீர்காயுஷ்யமஸ்து கல்யாணமஸ்து.